வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம லெமன் ரைஸ் செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன் நான் ரொம்ப ஈஸியான சமையலாக சொல்கிறேன்னா, சில பேர்த்துக்கு தெரியாது, சில பேர்த்துக்கு நல்லா செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி வீடியோ போடுறேன். அதுவும் இல்லாமல் பேச்சுலர்ஸ்லாம் நிறைய பேர்த்துக்கு செய்ய தெரியாது. அவங்களாம் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக பார்த்து சூப்பராக செஞ்சு சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் செய்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி கூட நம்ம சேனலில் இருக்குதா, இந்த சமையல் கூட நம்ம சேனலில் இருக்குதான்னு பார்ப்பாங்க. நிறைய பேர் பார்த்து செய்வாங்க. அதுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஓகே, வாங்க இப்போ நம்ம சூப்பரான ஒரு லெமன் ரைஸ் செய்யலாம். வாங்க, நான் தான் செய்ய போகிறேன். ஏன்னா ஒய்ஃப் வந்து வேலைக்கு போயிட்டாங்க, அதனால் நான் தான் செய்ய போகிறேன். வாங்க, அதை எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். சூப்பரான ஒரு ரைஸ். இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததா, எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே. நான் முதல்ல இந்த மாதிரி ஒரு வடசட்டி எடுத்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கங்க. சோறு போட்டு தாளிக்கணும், அதனால் அடுப்பற்ற வச்சுக்கலாம். அடுப்பற்ற வச்சாச்சு. இப்போ இந்த வடசட்டி நல்லா காயிட்டா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா வடசட்டி காஞ்சிருச்சு. நம்ம வந்து 50 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதும், ஒரு 50 ml ஊற்றினா போதும், ரொம்பலாம் வேண்டாம். ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு சொல்ல மறந்துட்டேன், கடுகு வந்து போட்டு தான் ஆகணும். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன் பாருங்க. நம்ம ஒரு 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சிருக்கிறோம். நல்லா நீள நீளமாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை பார்த்துங்க. ஓகே, அப்புறம் 2 லெமன் பார்த்தீங்கன்னா மீடியம் லெமன், சின்னதாக ஒரு லெமன் வந்து 2 லெமனாக புழிஞ்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் பெரிய லெமனாக இருந்தால் நீங்கள் ஒன்று போதும், புழிஞ்சு கொட்டை இல்லாமல் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கப்பில். அப்புறம் 2 பச்சை மிளகா 4 அரிஞ்சு வச்சுருக்கிறேன். 2 வரமிளகா 2 பிச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் கம்மி பண்ணிக்கலாம், வேணால் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. எண்ணெய் ஒரு 50 கிராம் போதும். அப்புறம் கடலைப்பருப்புமே உளுந்த பருப்புமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கம்மியாக போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்கும். அதுக்கு தான். அப்புறம் ஒயிட் ரைஸ் நல்லா வடித்து வச்சிட்டிங்கன்னா போட்டு கலரும் கலரிக்கலாம். இல்லைன்னா தாளித்து உள்ளே தூக்கி ஒரு தட்டில் போட்டு கலரிக்கலாம். உங்களுக்கு எப்படி பண்ணுறீங்க பண்ணிக்கங்க. இப்போ நம்ம வடை சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி பாருங்கள், எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கடுகு சொல்லியிருக்க மாட்டேன். கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கங்க. நான் சொல்லலை, அரை ஸ்பூனு இல்லைன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. ஓகே, இப்போ கடுகு நல்லா பொரியட்டும்.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் போடணும். கடுகு பொரியாமையே எதுவும் போட்டுறாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. இப்போ பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். கடுகு பொரியாமல் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து கூட நம்ம இந்த 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, அப்புறம் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு வந்து பொரியிறது வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது வாசம். ஆஹா பாருங்கள். இப்போ இது வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா இது வணக்கிங்க. லெமன் வந்து மேக்ஸிமம் ஒரு லெமன், பெரிய லெமனாக இருந்தால் ஒன்று போதும். ஒரு அரை கிலோ அரிசிக்கு ஒரு லெமன் போதும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா புளிப்பாக இருக்கும். ஓகே, இது நல்லா வணங்கட்டும். கூட நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கங்க. இது தாளித்தோன்னே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம கடலப்பருப்பு உளுந்த பருப்பு மறந்துட்டோம். இப்போ இடையில கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஓரமாக இப்படி வெங்காயம் தள்ளி விட்டுட்டு இப்படி ஓரமாக போட்டுக்குங்க. ஏன்னா நான் போட மறந்துட்டேன். ஓரமாக போட்டு இந்த எண்ணெய் வந்து இருக்கிற இடத்துல போட்டுக்குங்க. ஏன்னா வெங்காயம்லாம் போட்டு கலந்துட்டிங்கன்னா அது வந்து வணங்காது சரியாக. நான் மறந்துட்டேன், நீங்கள் போட்டுங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் மறந்துடுது பாருங்கள். ஏன்னா மக்களுக்கு சொல்கிறதுக்கு கரெக்டாக சொல்லணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடலப்பருப்பு போட்டுறணும். கடலப்பருப்பு நான் போடலை, இப்போ போடுறேன். நீங்கள் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு வந்து ஒரு லைட்டாக வந்து வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டுக்கங்க. கருகாமல் போட்டுக்குங்க, கருகிடக்கூடாது. நான் போட மறந்துட்டேன், அதான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்படி மேலே இப்படி தள்ளி விட்டுட்டு வெங்காயத்தை இப்படி மேலே தள்ளி விட்டுட்டு நீங்கள் ஓரமாக அந்த எண்ணெய் இருக்கிற இடத்துல போட்டுக்குங்க. நான் மறந்துட்டேன். நீங்கள் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் போட்டுருங்க, மறந்துடாதீங்க நீங்களும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி வேகுது பாருங்க. உடம்பு ரொம்ப முடியல, ரொம்ப ஒரு 2 வாரமாக காய்ச்சல், சரியான காய்ச்சல். பார்த்தீங்கன்னா குளித்து 3 நாள் ஆச்சு. இன்றைக்கும் போய் குளிச்சுட்டே வந்தேன். திங்கக்கிழமை குளிச்சதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாளாக 2 நாளாக இருக்குது குளிச்சது. போய் இப்போ சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு வந்தேன். இங்கே பாருங்க, வேர்த்து கொட்டுது. சரியான காய்ச்சல் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா தெரிஞ்சிருக்கு டல்லாக இருக்குது மூஞ்சின்னு. ஓகே வாங்க, இப்போ நம்ம கடலப்பருப்பு உளுந்த பருப்பு வெந்துருச்சு, நம்ம தாளிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம ஓரத்தில் தான் போட்டோம், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். வெங்காயத்தை போட்டுட்டோம். வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி தாளிச்சிக்கலாம்.
ஓகே, என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்க தான் செய்யும். பேச்சுலர்ஸ் செய்யும்போது அப்படி தான் இருக்கும். பேச்சுலர்ஸ் கிடையாது சொல்கிறேன், ஆண்கள் வந்து அப்படியே செய்வாங்க, கொஞ்சம் மறந்துடுவாங்க. பெண்களாக இருந்தால் நான் வச்சுருப்பாங்க. ஏன்னா சொல்கிறது கரெக்டாக சொல்லணும். லெமன் ரைஸ் செய்கிறோம், மக்களுக்கு சொல்கிறது விதத்தில் கரெக்டாக சொன்னால் தான் மக்களுக்கு புரியும். ஓகே, இப்போ வந்து நல்லா வணக்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த வெங்காயம் வணங்குச்சுன்னா நம்ம அந்த லெமனை ஊற்றிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஓரளவு வணங்கிருச்சு. நம்ம லெமனை ஊற்றிக்கலாம். அந்த வெங்காயத்தை கூட லெமனை ஊற்றி கலக்கிக்குங்க. இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம அந்த கப்பில் தண்ணி கொஞ்சம் கலந்து ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். நீங்கள் இன்னும் ஒரு கால் ஸ்பூன், மொத்தம் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா கலரு கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இதுதான் நம்மளுக்கு கலரே, மஞ்சத்தூள் தான் கலரு. ரொம்ப போட்டுறாதீங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவு போடுங்க போதும். சில பேர் கால் ஸ்பூன் போதுன்னா போதும். நான் இன்னொரு கால் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இப்போ வந்து அவ்வளோதான். நம்ம கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கொஞ்சமாக போடுறேன் போதும். ஏன்னா சோத்துலேயும் ஏற்கனவே சாப்பாட்லேயும் உப்பு போட்டிருப்போம். இந்த வெங்காயத்துக்கு மட்டும்தான், இந்த மசாலுக்கு மட்டும்தான் உப்பு நம்ம தேவைப்படும். ரொம்பலாம் வேண்டாம், லைட்டாக போட்டுக்கோங்க. வேணுங்கிறப்போ கடைசியாக தூவி விட்டு பழஞ்சிக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாப்பாடு போட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒயிட் ரைஸ் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானே வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு நான் கேமரா எடுக்க முடியாது. நான் உங்களுக்கு சோறு கிளறிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு ஒரு லெமன் ரைஸ் ரெடி. இங்கே பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கா? ரொம்ப கலராக இருந்ததுன்னா நீங்கள் மஞ்சத்தூள் வேணால் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கங்க. நாங்கள் இந்த அளவு போடுவோம். உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சதுன்னா கம்மியாக போட்டுங்க. அருமையான சூப்பரான ஒரு அல்டிமேட் ஆன லெமன் ரைஸ், ஈஸியான லெமன் ரைஸ் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா குளிச்சுட்டு வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா சரியான வேர்த்து கொட்டுது பாருங்கள். தலைவலி வேறு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி வேர்த்து கொட்டுது பாருங்கள். என்னன்னு தெரியல, இப்படி வேர்த்து கொட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம செஞ்சிட்டோம். சூப்பராக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கடலப்பருப்பு போட்டதுக்கு உன்னே டேஸ்ட்டாக இருக்குது.
கடலப்பருப்பு நல்ல வேலை நம்ம லெமனு ஊற்றாமையே முன்னாடியே தெரிஞ்சனால நான் வந்தனால நம்ம கடலப்பருப்பு போட்டோம், இல்லைன்னா அவ்வளோதான். ஏன்னா கரெக்டாக சொல்லணும். நம்ம வந்து சொல்கிறது வந்து மக்களுக்கு கரெக்டாக இருந்தால் தான், செஞ்சால் தான் கரெக்ட், அவங்களும் கரெக்டாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நம்ம சொதப்பணும்னா அது நல்லா இருக்காது. ஓகே, இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். காரம், உப்பு கிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பர்ஃபெக்டாக இருக்குது. நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்குறது என்னென்னா இந்த வெங்காயம் தான். இந்த வெங்காயத்தில் போய் நான் லெமன் வந்து பிடிச்சதுன்னா டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் நல்லா பிழைஞ்சி சாப்பாடு குழம்பு ஊற்றி பிழையிற மாதிரி பிழைஞ்சி சாப்பிடுங்க. ஏன்னா எல்லாம் மிக்ஸ் ஆனால் நல்லாயிருக்கும். வாங்க ஒரு பெரிய பைட்டோடு போயிடலாம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போயிடலாமா? அப்படியே எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி இருக்குது. அல்டிமேட். பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் தான் செய்யலான்ட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு ஒரு டைம் ஆகிப்போச்சு வேலைக்கு போகிறதுக்கு. வெங்காயம் மட்டும் அரிஞ்சு லைட்டாக வச்சுருந்தாங்க, கொஞ்சம் வச்சுருந்தாங்க. கூட நான் கொஞ்சம் வெங்காயம் போட்டு டக்குன்னு நான் செஞ்சுட்டு, சரி இது ஒரு வீடியோ எடுத்து போடல, இது நம்ம போடவே இல்லையே, இது நம்ம செய்கிற மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்களோ, அதுக்காக இந்த வீடியோ எல்லாரும் பார்த்து செய்யுங்க. சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. பேச்சுலர்லாம் டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அம்மாவோட ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கிறேன். எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்றேன், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஏதோ ஒரு கல்யாணம், ஏதோ ஒரு விசேஷம், அந்த மாதிரி வளகாப்பளவா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காலையில் ஒரு டிஃபன் மாதிரி சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம்.